துலாம் ராசிக்கு பிப்ரவரி மாதம் 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மாதம் துலாம் ராசிக்கு எதையுமே தன் முயற்சியால சாதிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியான அன்பர்கள் அவர்கள். அப்போ அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அவர்கள் முயற்சியில் வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக வருது. ஏதாவது ஒரு செயல்ல அவங்க வெற்றி வருவாங்க அவங்க முயற்சியில. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அதுல ஒவ்வொரு தரமான முயற்சிகளா இருக்கும். இதெல்லாமே வந்து பொதுவாக கோச்சாரத்தையும் மாத கிரகங்கள் அடிப்படையை வச்சுதான் நம்ம சொல்றோம். அவங்க தசா புத்தி அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் நடக்கும். அப்போ இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சொல்லை செயலாக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதே மாதிரி குடும்பத்துல உறவுகள், புது உறவுகள் வருகை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான ஏதாவது ஒரு ஏற்பாடு இந்த மாசத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த திருமண சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வம்பு வழக்கு கேஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்ருக்களால் எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனை, கடன் வாங்கி கடனை அடைக்கும் ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு பெரிய கடனுக்காக ஒரு சின்ன கடனுக்காக ஒரு பெரிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். அது உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிறது நல்லது. அதே போல வீட்டுக்கு ஏதாவது பர்னிச்சர் ஐட்டம்ஸ் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. டிவி, டேபிள், ஃப்ரிட்ஜு, அதே மாதிரி பொன் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கம் 1 கிராமாவது இந்த மாசத்துல யாரோ அதாவது சுபகாரியத்துக்காகவோ இல்லை உங்களுடைய ஆசைக்காகவோ வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல படிப்பு அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன மாசத்தை காட்டிலும் பிப்ரவரி மாதம் ஒரு முன்னேற்றத்தை தரும் படிப்பு விஷயத்துல. அதே மாதிரி அரசாங்க பரீட்சைகள் எழுதுகிற விஷயத்துல, அதாவது டிஎன்பிஎஸ்சி வெளி உறவு தொடர்புக்கான பரீட்சைகள், எக்ஸாமு, ஏதாவது பேப்பர் ரெடியாகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சரியான உதவிகளால் நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சுமாரான சூழ்நிலையில் அந்த பக்கம் 10 வாக்கு அப்படின்னா இந்த பக்கம் 10 வாக்கு, ஆண் 10 வாக்குன்னா பெண் 10 வாக்கு அப்படிங்கிற மாதிரி குடும்ப சூழ்நிலை, வாக்குவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கடந்து போகும். ஆனால் பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. வயதானவர்களை குடும்பத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். உடல்நிலை சூழ்நிலை காரணமாக ஏதாவது நரம்பு தளர்ச்சி, ப்ரெஷர், நம்ம சுகர்னு சொல்லக்கூடிய அமைப்பில் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்க வந்து கொஞ்சம் இந்த மாதம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உடலை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீட்டில் போய் குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். அதே மாதிரி சனி பகவான் வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறார். அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்து கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கும் இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் கையில் இருந்தால். அதே போல ஒரு மனசுல நினைச்ச சின்ன சின்ன வெற்றிகளை சாதிக்கக்கூடிய மாசமா கண்டிப்பாக இந்த துலா மாசம், அதாவது துலாம் ராசிக்கு பிப்ரவரி மாசம் சப்போர்ட் பண்ணும், உதவி பண்ணும். அந்த உதவி உங்களுக்கு ஒரு நல்ல விதத்துல இருக்கும். வண்டி, வாகனம், பெயர், புகழ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த மாசத்துல சில சில பிரச்சனைகளை செய்யும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். யாருக்கும் உதவி பண்ண போய் சங்கடப்பட்டுக்காதீங்க. உதவி இந்த மாசம் செய்யாம இருக்கிறது நல்லது. ஆனா ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் நீங்க தான் அதை அடைக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடும். அதே போல உங்களுக்கும் பர்சனல் லோன், இஎம்ஐ, பஜாஜ் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு பர்சனல் லோன் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து செய்யுங்க. உங்களுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது தினசரி வழிபாடாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த தேங்காவோட அடி மூடி நல்லா சாம்பலாக்கிட்டு தேங்காய் எண்ணெயும் அந்த சாம்பலையும் கூட மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு போகிறது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தெய்வம் இந்த மாசத்துக்கு வழிபடலை அப்படின்னா உங்க மனசுக்குள்ள இருக்கிற விஷயம் வெளியில வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா தாராபுரம் அகத்தீஸ்வரர் ஆலயம், தாராபுரத்துல பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் ஆலயம்னு இருக்கு. அந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆத்துக்குள்ளேயே இருக்கு, நீர் வீட்டில் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு இப்போ ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில தான் போய் சனி பகவான் இருக்கிறார். அப்போ உங்க மனசு ஒரு இறுக்கமா இருக்கும் எதிரிகளுடைய அமைப்புல. அப்போ அகத் என்றால் மனம் என்று அர்த்தம். அப்போ அகத்தீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ஒரு தடவையாவது இந்த மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணி அங்க தெய்வத்தை மனசார விழுந்து கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும். உங்க உள்ளூர்லயே கருமாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த மாதிரி வழிபாடெல்லாம் உங்களுக்கு நல்ல வெற்றி சிறப்பையும் தரும். இந்த மாதம் உங்கள் முயற்சியால் முடிந்தவரை வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கும். வணக்கம்.